உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஆடி கிடைப்பொங்கல் விழா. அதாவது ஒரு மரபான தொழில் வந்து நீண்ட நெடிய காலம் அந்த காலத்தில் பயணிக்கிறதுக்கு வந்து அங்கே வந்து விழாங்கிற ஒரு விழா வந்து ரொம்ப திருவிழாக்கள் வந்து ரொம்ப இன்றியமையாத ஒன்றாக இருக்கும், மக்களோட ஒருங்கிணைந்திருக்கும். அந்த வகையில் இந்த கிடைப்பொங்கல், ஆடி கிடைப்பொங்கலுங்கிறது வந்து மேய்ச்சல் நிலத்தில், அதாவது வயல்வெளிகளில் Kidai அமர்த்தி விட்டு மழைக்காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த வயல்களுக்கும் வேளாண் நிலங்களுக்கும் அங்கு உள்ள மக்களுக்கும் நன்றி நன்றி செலுத்தும் விதமாக அந்த ஒரு இரவு கிடையை கலைப்பதற்கு முன்பு அங்கு பொங்கல் வைத்து ஆடுகள் வெட்டி பொங்கல் வைத்து படையலிட்டு அங்குள்ள அங்கு அதை வழிபட்டு விட்டு மீண்டும் கிடையை கலைத்து விட்டு அவரவர் மேட்டு நிலத்துக்கு அந்த ஆடு மேட்டு நிலத்துக்கோ மலைக்காடுகளுக்கோ ஆடுகளை ஓட்டி ஆடு மாடுகளை ஓட்டிச் செல்வது வழக்கம். இது கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் அருந்து ஒரு மரபாகிவிட்டது. நிறைய இடங்களில் அது கொண்டாடப்படுவதில்லை. அதனால் அந்த மரபை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்ய வேணும், வேளாண் மக்களுக்கும் இந்த கிடைக்காரர்களுக்கும் உள்ள பிணைப்பை நல்லா நன்கு வலுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வு கொண்டாடப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காளையார்கோவில் அருகில் உள்ள குருந்தனிங்கிற கிராமத்தில் ஒரு இரவு இருபத்தி ஆறு ஜூலை வருகின்ற சனிக்கிழமை இந்த நிகழ்வு நடக்குது. அங்கே என்ன இந்த பொங்கல் வைத்து இந்த விழா கொண்டாடி விட்டு அதே இரவில் வந்து கிடைகாரர்கள் பற்றிய கதையாடல் நடக்குது. அதோட Kidai இலக்கியங்கள், Kidai சார்ந்த இலக்கியங்கள் எதெல்லாம் வந்திருக்கோ அதை பற்றியான உரையாடலும் கிடைகள் பற்றிய வழக்காறுகள் பற்றிய உரையாடலும் நடக்க இருக்கிறது. அதன் பிறகு மறுநாள் அன்று இரவு பல்வேறு அறிஞர்களும் பல்வேறு ஆய்வாளர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. மறுநாள் காலை காலை அருகில் உள்ள காளையார் கோயிலில் உள்ள ஏஎஸ் மஹால் அப்படிங்கிற அந்த ஒரு மண்டபத்தில் மிகப்பெரிய மாநாடு நடக்குது. அதாவது என்ன, மேய்ச்சல் நில உரிமை வனச்சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு வந்து நிறைய மக்களுக்கு தெரியலை. வனச்சட்டத்தில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து மக்களுக்கு ஒரு உரிமை கொடுத்துருக்கு, வனச்சட்டத்தில் எப்போதும் உள்ள புலங்க அப்படின்னு. அதை விளக்கி பேச இருக்கிறாங்க பல்வேறு ஆய்வாளர்கள். இது ஒரு மிகப்பெரிய மாநாடாக நடக்க இருக்குது. தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய மாநாடாக எல்லா மேய்ச்சல் நிலத்தையும் மையப்படுத்தி நடக்க இருக்குது. யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ தமிழ்நாட்டு அளவில் Kidai Kidai சார்ந்த வாழ்வு எப்படி இருக்கும், Kidai ம கிடைகாரர்களை சந்திக்க நினைக்கிறீங்களா, அவங்களோட வாழ்வு பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்களா, இல்லை மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் இவங்களாம் இருக்கீங்கன்னா கா தாராளமாக வந்து நிகழ்வு நீங்கள் கலந்துக்கலாம். பல்வேறு கதைகள் உங்களுக்கு பல்வேறு விதத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வன உரிமை சட்ட செயல்பாட்டாளர் எம் எஸ் செல்வராஜ் அவர்கள் பெறாங்க. மேய்ச்சல் சமூக மேய்ச்சல் சமூகத்தின் வனமேய்ச்சல் உரிமைக்கான வனஉரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறை விளக்கி அவர் பேசுகிறாரு. அடுத்ததாக மேய்ச்சல் சமூகத்தின் அதே இதில் வந்து சேவா விவேகானந்தன் அவர் பேசுகிறாரு. அதுக்கு பிறகாக பேராசிரியர் ரவிச்சந்திரன், தமிழக புல்வெளி ஆய்வாளர், அவரும் இதை விளக்கி கருத்துரை பேசுகிறாரு. அதற்படியாக எழுத்தாளர் முத்துநாகு, சுளுந்தி எழுத்தாளர் முத்துநாகு அவரும் இந்த வன உரிமை சட்டத்தை விளக்கி பேசுகிறாரு. மேய்ச்சல் நில ஆய்வாளர் தொழுவம் பேராசிரியர் கபிலன் அவரும் பேசுகிறார் இந்த நிகழ்ச்சியில்.
மூத்த ஆராய்ச்சியாளர் அகத்தியமலை மக்கள் சார் இயற்கை வளைகாப்பு மையம் மு மதிவாணன் அவரும் இந்த நிகழ்வில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் திணையியல் வேளாண் அறிஞர் இருக்காரு ஐயா பா பாமையன், அவரும் பேசுகிறாரு. இந்த மாதிரியான பல்வேறு அறிஞர்கள் இந்த நிகழ்வில் பேசுகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் Kidai Kidai சார்ந்த வாழ்வு எப்படி இருக்கும், அங்கே உள்ள மக்கள் எப்படிலாம் புழங்குவாங்க, எப்படியெல்லாம் அவங்களோட பழக்க வழக்கம் இருக்கும், அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த நவ வளர்ந்து வரும் இந்த காலகட்டத்தில் அவங்க என்னெல்லாம் பிரச்சனை சந்திக்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் இந்த நிகழ்ச்சிக்கு வரலாம். உங்களுக்கான உணவு எல்லாமே தயாரிக்கப்படும். நீங்கள் முன்ன வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கீழே எல்லா தகவலும் கொடுக்குறேன். நீங்கள் அதில் அதில் சென்று அவங்களுக்கு அழைச்சி நீங்கள் பேசிக்கலாம். பேசிட்டு முன்கூட்டியே தகவல் தெரிஞ்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.